A B S solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருமத்தூர் என்ற ஏரியாவுக்கு பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா TEXMO த்ரீ HP டெக்ஸ்மோவில் பத்து பேனல் வந்து த்ரீ நைன்ட்டி, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸில் இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பேனல் போட்டு நம்ம வந்து இந்த சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓப்பன் வெல் தான் இது. வந்து கிணறு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு அடி இருக்குது டோட்டலாக. ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பேனல் ஃபிட்டிங்ஸ் போட்டு நம்ம கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவங்க ஆயில் மோட்டர் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சோலார் கேட்டாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து கொஞ்சம் பேனல் வாங்கி வச்சுருந்தாங்க, ஒரு நாலு பேனல் வாங்கி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து த்ரீ நைன்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேனல் போட்டு நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஆயில் மோட்டர் வச்சு ஃபுல்லாகவே கிணறு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் பாசனம், தென்னந்தோப்பு மட்டும் மூணு ஏக்கர் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளி ஒரு ரெண்டு ஏக்கர், மொத்தம் அஞ்சு ஏக்கர் பாசனம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு தர சொல்லி கேட்டாங்க. மோட்டார் பாருங்கள், நம்ம டெக்ஸ்மோவில் அக்வாடெக்ஸில் த்ரீ ஹெச்பி முப்பத்தாறு ஸ்லாட், அதாவது அஞ்சு ஹெச்பி ரேஞ்ச் இந்த மோட்டாருங்க. மோட்டார் வந்து அஞ்சு ஹெச்பி ரேஞ்சுக்கு தண்ணி தரும். நல்ல ப்ரெஷரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி. இது போல் சோலார் வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. அதாவது சின்ன சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறேன்ற டிசி மோட்ரு போட்டுக்கிட்டு அதுக்காக ஓரி ஆடிட்டு கிடக்கிறத விட ஒரே முடிவு எடுத்து ஒரு இன்னும் ஒரு என்ன ஒரு டிசி மோட்ரு போடுறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்றாங்க. இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு அறுபதாயிரம் சேர்த்தி போட்டு அழகாக அந்த மாதிரி மோட்ரு போட்டு போயிடுங்க. லைஃப் லாங் ஒரு டைம் நீங்கள் சோலாரில் இந்த மோட்ரு போட்டிங்கன்னா லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. நம்மளோட விவசாய மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணி விட்டு இது பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம வீடியோவில் நிறைய நம்ம நிறைய வந்து விவசாயிங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கம் இருக்க பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை வச்சு நீங்கள் நாங்கள் எங்கெங்கே வீடியோ போட்டுக்கணும் அப்படின்றதையும் பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் பிஎல்டிசி யூஸ் பண்ணவங்களா இருந்தால் ஒரு டைம் ரெண்டு டைம் நான் செலவு பண்ணி ரெடி பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நல்லா ரெடி பண்ண முடியல அப்படின்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க. நாங்கள் எக்ஸ்ட்ரா அதுக்கு என்ன பேனல் தேவைப்படுதோ அந்த பேனல் போட்டு உங்களுக்கு நாங்கள் சோலார் பண்ணி கொடுக்குறோம். நம்ம பிஎல்டிசி போட்டுட்டோம் அதோட போச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆல்ரெடி பிஎல்டிசி போட்டவங்களாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஒர்க் ஆகிற மாதிரி நாம் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஏசி மோட்டார் வகைகள் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பிரச்சனைகள் வராது. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும் எதனா பிஎல்டிசியில் இந்த மாதிரி ப்ரெஷர் இருந்திருக்கா பாருங்கள். மூணு இன்ச்சு டெலிவரி சும்மா பிச்சு உதறுது.